ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ பக்கமாக நம்ம ரோபோசங்கர் இறந்தது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முக்கியமாக அவங்களுடைய ரசிகர்களுக்கு இது ரொம்ப பேரதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரோபோசங்கரோட ஒய்ஃப் வந்து ஒபிசிட்டி நோயால் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட அவங்க ஒன் ஃபிஃப்டி கேஜிஸ்க்கு மேலே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அந்த டைமில் அவங்களுடைய வெயிட்டை ரெடியூஸ் பண்ணி அவங்களுடைய ஒபிசிட்டி பிரச்சனையில இருந்து வெளியில் கொண்டு வந்தது நம்ம ரோபோசங்கர் தான். ஒரு தடவை ரோபோசங்கர் வந்து அவர் அவரோட ஒய்ஃப் வந்து அவர்கிட்ட என்ன சொன்னாங்களாம், என்னுடைய பிரச்சனையிலேருந்து என்னை நீ வெளியில் கொண்டு வந்து என்னை காப்பாத்தின, ஆனால் உன்னை நான் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட அழுதுருக்குறாங்க. அந்த டைமில் இப்போ நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபுனரல் அப்போ அவங்க வந்து அவ்வளோவா அழுதுருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோபோசங்கர் இறக்கிறதுக்கு ஒரு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இருக்கும்போது அவர்கிட்டயும் அவர் வந்து அவர் பொண்ணுக்கிட்டேயும் ஒய்ஃப்கிட்டையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உங்கள் கூட திருப்பி வீட்டுக்கு வரமாட்டேன்னு எனக்கு தெரியுது, நான் உங்களுக்கு வந்து சில சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதனுடைய டீட்டெயில்ஸை கொடுக்குறேன், நான் இறந்த அப்புறமேலு நீங்கள் வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் அழக்கூடாது, நான் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எப்பவுமே நினைக்கக்கூடாது, நாம் நம்ம ஃபேமிலியோட சந்தோஷமாக இருந்த டைமிங்கை மட்டும்தான் நீங்கள் நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டு சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் நீங்கள் வந்து நான் உங்களை சேவிங்ஸ் ரீதியாகவும் உங்களை நான் யார்கிட்டேயும் கையை நீட்ட விட மாட்டேன், அது இல்லாமல் நான் நீ அழுதினா நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு ரோபோசங்கர் தன்னுடைய ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை மனசில் வச்சுட்டு தான் அவரோட ஒய்ஃப் வந்து அவ்வளோவா அழுதுருக்க மாட்டாங்க. ஆனால் என்னதான் ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் அவங்க அழுதுருக்கலாம். பட் ஓவராலாக அவர்கிட்ட கொடுத்த அவங்க வாக்கை காப்பாத்துனாங்கன்னு தான் சொல்லணும். இது வந்து நான் அவரோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் சொன்ன நியூஸாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு ரொம்ப அலறதை பார்த்து தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்க அழுதாங்களே தவிர ரோபோ சங்கருக்கு அவங்க கொடுத்த வார்த்தையை அவங்க கடைசி வரைக்கும் காப்பாத்துனாங்க. அது இல்லாத அவங்க வந்து அந்த டான்ஸ் ஆடினதை வந்து ரொம்ப தப்பாவோ எல்லாரும் பேசிட்டு இருந்தது கஷ்டமா இருக்கு, எப்படி இப்படியும் மனுஷங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அது உண்மையிலேயே ரொம்ப தப்பான விஷயம்தான். கண்டிப்பாக இந்த மாதிரி அவருடைய டெத்து சமயத்தில் யாரும் இவ்வளோ மோசமாக அவங்க பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்க ஏன் டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னா, அந்த டான்ஸ் மேடையில் தான் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஃபஸ்ட் டைம் ரெண்டு பேரும் சந்திச்சு அதில் அதில் தான் அவங்களுடைய காதல் மலர்ந்து அவங்க லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அவங்க அந்த டான்ஸை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக அவங்க பார்க்கல, அது அவங்க லைஃபோட ஒரு பார்ட்டாக தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் அவங்க ஒய்ஃப் அவங்க ஃபேமிலிக்கு வந்து நம்ம எல்லாருமே ஒரு சப்போர்ட்டாகவும் ஆறுதலாகவும் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி பேசி அவர் இல்லாத டைமில் அவங்க மனசை ரொம்ப வேதனைப்படுத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப் யாரும் தயவுசெய்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்த பரப்பி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. கொஞ்ச நாள் அவங்க அந்த அவரோட இழப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து எல்லாரையும் கேட்டுக்கிறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ம மற்றபடி சிபி ட்ரெண்டிங்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.